ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உப்பு என்பது மகாலட்சுமி அம்சமாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் நாம் உப்புக்கு மகாலட்சுமிக்கு கொடுக்கும் அதே மரியாதையை கொடுக்கிறோம். மகாலட்சுமியின் அம்சமான உப்பு ஜாடியை நம் வீட்டில் சமையல் அறையில் எவ்வாறு வைக்க வேண்டும், அதன் பக்கத்தில் என்ன வைக்கலாம் என்று நாம் பலரும் அறியாமல் இருக்கலாம். இந்த காணொளியில் நாம் அதை தெளிவாகவும் எளிமையாகவும் பார்க்கலாம். தற்போது நமக்குள் இருக்கும் மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இந்த உப்பு ஜாடிக்கு என்ன சக்தி இருக்கிறது? அதன் பக்கத்தில் நாம் எண்ணெயை வைக்கலாமா? உப்பு ஜாடியை எவ்வாறு வைக்க வேண்டும்? செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரியான கேள்விக்கு எல்லாம் இந்த காணொளியில் பதிலை தெரிந்து கொள்ளலாம். கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த உப்பு மகாலட்சுமி வாசம் செய்கிற தாய் வீட்டு சீதனம். ஆகையால் தான் நாம் உப்புக்கு கொடுக்கும் மரியாதையில் நம் வீட்டு சுபிட்சம், செல்வம், சமாதானம் மற்றும் அமைதி ஆகியவை கொட்டி கிடக்கின்றது. இங்கேதான் இந்த காணொளியின் ஆழமான பகுதி துவங்குகிறது. குடும்பத்தில் சுபிட்சம் நிலவ வேண்டுமா? அப்போ வீட்டில் கல்லுப்பு குறையாமல் இருக்க வேண்டும். இது சும்மா ஒரு நம்பிக்கை இல்லைங்க. சாஸ்திரங்களும் இதை தூய்மையோடு சொல்கிறது, அறிவியலும் கூட சொல்கிறது. நாம் தினமும் சமையலுக்கு உப்பை பயன்படுத்தினால் நம் ஆரோக்கியம் சிறக்கும். நம் முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு விஞ்ஞானமும் ஒரு ஆன்மீக பொருளும் இருக்கிறது. தாய்மார்களும் பாட்டிமார்களும் எல்லாம் உப்பை எப்பவும் அடுப்புக்கு பக்கத்திலேயே வச்சிருப்பாங்க. இது ஏன் தெரியுமா? அடுப்பு எப்பவுமே கிழக்கு திசையை பார்த்தவாறு தான் இருக்கும். அதாவது நாம் சமைக்கிற பொழுது கிழக்கை நோக்கி தான் சமைக்க வேண்டும். இதுவே நல்லது. காலையில் சூரியன் உதித்தவுடன் சூரிய கதிர்கள் நம் அடுப்பின் மீது விழ வேண்டும். இதுதான் ஒரு வீட்டுக்குள் செல்வம் பெருகும் அமைப்பு. அந்த அடுப்பின் வலது பக்க மூலையில்தான் நாம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் கல்லுப்பை வைக்க வேண்டும். அதுபோல் உப்பு ஜாடியை எப்பவுமே மரியாதையுடன் வைக்க வேண்டும். தரையில் வைக்கக்கூடாது. அதற்கு கீழே ஒரு தட்டு அல்லது மரப்பலகை வைத்துதான் வைக்க வேண்டும். இன்னொரு முக்கிய விஷயம், கல்லுப்பை எந்த பிளாஸ்டிக் அல்லது எவர்சில்வர் டப்பாவிலும் வைக்கக்கூடாது. பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரத்தில்தான் கல்லுப்பை வைக்க வேண்டும். ஏனென்றால் இதில்தான் சக்தி நிலைக்கும். இந்த விஷயங்களை நம்மளைப் போல நீங்களும் மறக்காமல் வாழ்க்கையில் பின்பற்றினால் செல்வம், சுபிட்சம், அமைதி நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். அதுபோல் உப்பு ஜாடியை வைப்பதற்கு முன் ஜாடிக்கு கீழ் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் பிறகுதான் அதை வைக்க வேண்டும்.
ஏன் தெரியுமா? அந்த நாணயத்தின் மூலம் அந்த இடத்தில் நேர்மறை சக்தி நிலை பெறும். அதிலே செல்வ சக்தி கூட இருக்கும் என்பது நம்பிக்கை. உப்பை எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை வாங்குவது சிறப்பு. அது மட்டுமில்லாமல் உப்பு குறையக்கூடாது. குறைவதற்குள் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். புதன் மற்றும் ஞாயிறு இந்த நாட்களில் உப்பு ஜாடியை சுத்தம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் சுத்தம் செய்யக்கூடாது. அந்த நாளில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். உப்பு ஜாடியை கழுவிய பிறகு அதை நன்கு வெளியில் காய வைத்து பிறகு உப்பை நிரப்பும் பொழுது அதில் 5 ரூபாய் நாணயம் ஒன்றை சேர்த்தல் நல்லது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்தினாலும், அது நல்லெண்ணெய் ஆகட்டும், கடலை எண்ணெய் ஆகட்டும், சூரியகாந்தி எண்ணெய் ஆகட்டும், எந்த எண்ணெயாக இருந்தாலும் அதனை உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே வைக்க வேண்டும். எண்ணெய் ஒரு பக்கம், உப்பு ஜாடி ஒரு பக்கம் என்று பிரித்து வைத்தால் அந்த வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் அதிகமாக நடக்கும். இரண்டையும் ஒன்றாக பக்கத்தில் வைத்து சுத்தமாக பராமரித்தால் அந்த சமையல் அறையில் வாசம் செய்யும் சக்தியே மாறும். செல்வம் மட்டுமல்ல, அமைதி, அன்பு, புரிதல் இவையெல்லாம் குடும்பத்துக்குள் நுழையும். இதை ஒரு வாரம் முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அடுத்ததாக கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களும் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் இருப்பவர்களும் இதே கல்லுப்பை வைத்து மிக எளிமையாக நம் வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் தெரியுமா? வீட்டில் இருப்பவர்கள் எதுவுமே சரியில்லை, முன்னேற்றம் இல்லை என்று நினைப்பவர்கள் இதை செய்யலாம். அதுபோல் தொழில் செய்பவர்கள், தொழிலில் வளர்ச்சி இல்லை என்று கவலைப்படுபவர்களும் இதை செய்யலாம். அனைவருக்கும் இது மிகவும் பயனுள்ள பரிகாரம். கல்லுப்பு பரிகாரம். கல் உப்புனா எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தானே. ஆனால் அதில் இருக்கிற சக்தியை பார்த்தீர்கள் என்றால் அதிசயமாக இருக்கும். இந்த கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் முக்கியமான ஒன்று. அதனால்தான் பெரியவர்கள் வீடு சுத்தம் செய்யும் பொழுது கல்லுப்பை எடுத்து செல்கிறார்கள். மேலும் சில தாய்மார்கள் சொல்லுவாங்க, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 18 பொருட்களில் முக்கியமானது கல்லுப்பு தான். அதனால்தான் நீங்கள் கல்லுப்பை வைத்து என்ன பரிகாரம் செய்தாலும் அதற்கான பதில் ரொம்ப சீக்கிரமாக வரும். உங்களுக்கு கடன் இருக்கு, அதாவது ஒரு 5 லட்சமோ அல்லது 10 லட்சமோ அல்லது எவ்வளவு இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்த உடனே கடன் அடைஞ்சிரும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஆனால் இந்த பரிகாரம் செய்தால் அந்த கடன் குறைவதற்கு நிதானமான ஒரு புதிய வழி உங்களிடம் வர ஆரம்பிக்கும்.
இது ஒரு மாயை இல்லைங்க, ஆன்மீக ரீதியில் நடக்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த பரிகாரம் செய்வதற்கு கல்லுப்பை ஒரு கண்ணாடி டப்பாவில் எடுத்துக்கொண்டு அதன் மேல் 5 அல்லது 7 கிராம்பை வட்ட வடிவில் வைக்க வேண்டும். இதை நாம் வீட்டின் எல்லா மூலைகளிலும், அதாவது 4 மூலைகளிலும் வைக்க வேண்டும். உதாரணமாக உங்கள் வீட்டில் 3 அறைகள் இருந்தால் அந்த 3 அறைகளிலும் 4 4 மூலைகளில் இந்த கல்லுப்பு கிராம்பு பரிகாரத்தை வைக்க வேண்டும். மேலும் இதை நாம் தலைவாசல் கதவுக்கு பின்புறம் வைக்க வேண்டும். இதை செய்யும் பொழுது நாம் மனதில் ஒன்றை மட்டும் ஞாபகமாக வைத்து கொள்வது நல்லது. இதை யாருடைய கண் பார்வைக்கும் படும்படி செய்யக்கூடாது. அதனால்தான் இந்த பரிகாரத்தை யார் கண் பார்வையும் படாத இடத்தில், மூலையில் அல்லது கதவுக்கு பின்புறத்தில் வைக்க வேண்டும். இதை வைப்பதன் மூலம் நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை இந்த பரிகாரம் இழுத்து கொள்ளும். இதனால் நம் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் அனைத்தும் மெல்ல மெல்ல தீரத் தொடங்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று செய்ய ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை 15 நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அதாவது கல்லுப்பையும் கிராம்பையும் மாற்றிவிட்டு வேற கல்லுப்பு மற்றும் கிராம்பை வைக்க வேண்டும். குறைந்தது 2 அல்லது 3 மாதங்கள் தொடர்ந்து செய்தால் 3 மாதத்தில் உங்கள் கடன் அடைய வேண்டிய வழிகள், பணவரவை அதிகப்படுத்தும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடும் நிதானமாக மன அமைதியோடும் செய்தால் பரிகாரமும் பிரார்த்தனையும் சேர்ந்து அதிசயம் நடக்கும். நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் இதை வைக்கலாமா என்றால் கண்டிப்பாக வைக்கலாம். ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இந்த பழைய கல்லுப்பை என்ன செய்ய வேண்டும் என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். அதனை தண்ணீரில் கரைத்து விடுவதோ குப்பைத்தட்டியில் போடுவதோ செய்யக்கூடாது. பழைய கல்லுப்பு கிராம்பை நீர்நிலைகளில், அதாவது குளம், ஏரி, கடல், ஆறு போன்ற இடத்தில் விட்டு விடுவது நல்லது. அவ்வாறு விடுவதன் மூலம் எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து வைத்துள்ள அந்த கல்லுப்பு நீர்நிலைகள் வழியே சென்றுவிடும். நீங்கள் நம்பிக்கையுடன் சுத்தமான மனதுடன் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் மகாலட்சுமி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையான செல்வங்களையும் தருவார். நன்றி நண்பர்களே.